ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் திவக்கியாதி குணானமம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனிம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியோமோகதசாராணி தனாயமேனே. அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததாங்குரமம் பிரணமாமி மூர்த்தா. பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாதஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரதோஷ்மி நித்யம் குருமாமானதீப்ய பிராகவேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக ஸ்வசரமமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் திஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமி. மின்னார் தடமதில் சூழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கழற்கமலம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்றுரைத்தோம் கீழ்மை சேரும் வழியறுத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர் பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைய பத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது எந்தோள் மணிவண்ணா உன் செவிடி செவிதிற்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கம் என்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டுசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நவின்றுரைப்பர் நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயன் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே நாம் பல்வேறு திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். ஏற்கனவே நான் கூறியபடி நிறைவு பகுதியாக இந்நேரம் வடதேசத்து திவ்ய தேசங்களை அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாம் அனுபவிக்க இருப்பது நூற்றி மூன்றாவது திவ்ய தேசமாகிய திருப்பிரிதி. தற்போது அது ஜோஷிமட் என்று அழைக்கப்படுகிறது. பெருமாளுடைய திருநாமம் பரமபுருஷன். புஜங்க சயனம், கிழக்கே திருமுக மண்டலம், பரிமளவள்ளி நாச்சியார், கோவர்த்தன விமானம், தீர்த்தம் இந்திர தீர்த்தம், கோவர்த்தன தீர்த்தம், மானச சரஸ்.
பிரத்யக்ஷம், பார்வதிக்கு பிரத்யக்ஷம். திருமங்கையாழ்வார் பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்திருக்கிறார். ரிஷிகேஷிலிருந்து பத்ரிநாத் செல்லும் பாதையில் இருநூத்தி நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஜோஷிமட் என்ற இடம்தான் திருப்பருதி என்பது இப்போதுள்ள பொதுவான கருத்து. ஆனால் நந்தப்பிரயாகை தான் திருப்பருதி என்று இரண்டுமே அல்ல என்று பல்வேறு வகையான கருத்துக்கள் உள்ள கருத்துக்களுக்கு இடமளிக்கக்கூடிய இடம். மானசரஸ் மானச சரஸ் நதிக்கரையில் இருக்கின்றது. இந்த இங்கே உள்ள இந்த ஏற்கனவே கூறப்பட்ட விவரங்கள் உள்ள சன்னதி இப்போது தெரியவில்லை. ஏன்னா அது நாளடைவில் ஆற்று நீரால் அடிக்கப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஆதிசங்கராச்சாரியார் ஸ்தாபித்த ஜோதிர் மடத்தில் உள்ள மூர்த்தியைத்தான் இப்பொழுது சேவார்த்திகள் சேவித்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது அங்கே பின்னால் ஒரு பெருமாளை அங்கே ஆவாதனம் பண்ணி செய்திருக்கிறார்கள். அதைத்தான் இப்போ ஜோஷிமட்டுடைய பெருமாளாக திருப்பருதி பெருமாளாக சேவிக்கிறார்கள். புராணங்களில் குறிப்பிடப்பட்ட அந்த பெருமாள் இப்பொழுது இல்லை. ஏனென்றால் வெள்ளப்பெருக்கிலோ அல்லது மழை சரிவினாலோ ஏதோ ஒரு காரணங்களால் அது அடித்து செல்லப்பட்டு விட்டது. மானசரோவர் ஏரியினுடைய அருகில்தான் உள்ள இந்த திவ்ய தேசம். திருமங்கை ஆழ்வார் முதல் முதலாக பெருமாள் மீது மா பாடல்களை எழுதி மங்களாசாசனம் செய்த இடம் இங்கேருந்து தான். தன்னுடைய யாத்திரையை துவங்கி இங்கே வந்து வயங்கி சேவித்து விட்டு இங்கேருந்து தான் தன்னுடைய பாசுரங்களை முதல் பாசுரங்களை துவங்கி ஒரு வருக வரிசையாக வரக்கூடிய வழியில் எல்லா பெருமாளையும் சேவித்து பாசுரங்கள் பாடி மங்களாசாசனம் செய்ததாக ஐதீகம். பெரிய திருமொழியிலே பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் வாலி மாவளத் தொருவனதுடல் கெட வரிசிலை விளைவி வளைவித்தன்று ஏழநார்தன் தடம்பொழில் விடம்பெற இருந்த நல் இமயத்துள் ஆழி மாமுகில் அதிர்தர அருவரை அகடுற முகடேறி பீலிமா மயில் நடஞ்செய்யும் தடஞ்சுனை பிரிதி என் சென்று அடை நெஞ்சே. களங்கமா கடல் அரிகுளம் பணி செய்ய அருவரை அணைகட்டி இலங்கை மாநகர் பொடி செய்த அடிகள் தாம் இருந்த நல் இமயத்து விலங்கல் போல் வனவிலரிஞ்சின வேழங்கள் துயர்கூற பிளங்கொள் வாழையிற்றருகே திரிதரு பிரிது பிரிதி சென்றடை நெஞ்சே. திருப்பிரிதி இப்படி பேர்.
துடிகொள் நுண்ணிடை கரிகுழல் துழங்கயிற்று இளங்கொடி திறத்து ஆயர் இடிகொள் வெங்கு வெங்குர வெங்குரலின விடைய விடையற விடைய விடையடர்த்தவன் இருந்தனல் இமயத்து கடிகொள் வேங்கையின் நறுமலர் அமளியின் மணியரை மிசை வேழம் பிடியினோ பிடி பிடியினோடு வந்திசை சொல துயில் கொழும் பிரிதி சென்று அடை நெஞ்சே. மரங்கொள் அலறி யுருவன வெறுவா ஒரு ஒருவனதகல் மார்வலம் திறந்து வானவர் மணிமுடி பணிதர இருந்தனல் இமயத்துள் இறங்கி ஏனங்கள் வளைமறுப்பி பிடந்திட கிடந்தர் கெரிவிசும் கெரிவிசும் கிரிவீசும் பிறங்கு மாமணி அருவி அருவியோடொளி தரு பிரிதி சென்றடை நெஞ்சே. கரைசெய் மார்க்கடல் கிடந்தவன் கனைகுழல் அமரர்கள் தொழுதேத்த அரைசெய் மேகலையார் மகளவளோடும் அமர்ந்த நல் இமயத்து வரைசெய் மாக்களிரெதிர் வளர்முலை அணைமிகு தேந்தோய்த்து பிரசவாரிதன் இளம்பிடிக்கு அருள் செய்யும் பிரிதி சென்று அடை நெஞ்சே. பணங்களாயிரம் உடைய நல்லா நல்லரவணை பணிகொள் பரமாயென்று இணங்கி வானவர் மணிமுடி பணிதர இருந்த நல் இமயத்து மணங்கொள் மாதவி நெடுங்கொடி விசும்புற நிமிர்ந்தவை புகழ் பற்றி பிணங்கு பூம்பொழில் நுழைந்து வண்டிசை சொல்லும் பிரிதி சென்று அடை நெஞ்சே. கார்கொள் வேங்கைகள் கலவரை தழுவிய கலிவளர் கொடி சொல்லி போர்க்கொள் வேங்கைகள் புனவரை தழுவிய பூம்பொழில் இமயத்துள் ஏர்கொள் பூஞ்சினை தடம்படி தினம தினமலர் எட்டுமிட்டு மியோர்கள் பேர்களாயிரம் பரவி நின்று அடிதொழும் பிரிதி சென்று அடை நெஞ்சே. இரவு கூர்ந்து இரவு இருள் பெருகிய வரைமுறை இரும்பலி அது கூற அரவம் ஆவிக்கும் அகன்பொழில் தழுவிய அருவரை இமயத்து பரமநாதியம் பனிமுகில் வண்ணனென என்றெண்ணி நின்றிமையோர்கள் பிரமனோடு சென்று அடிதொழும் பெருந்தகை பிரிதி சென்று அடை நெஞ்சே. ஓதி ஆயிரம் நாமங்கள் உணர்ந்த குருதுயர் அடையவாமல் ஏதமின்றி நின்றருளும் பெருந்தகை இருந்த இருந்தனல் இமயத்து தாது மல்கிய பிண்டி பிண்டலர்கின்ற தழல் புரை எழில் நோக்கி பேதை வண்டுகு வண்டுகள் எரியன வெறுவரு பிரிதி சென்று அடை நெஞ்சே. கரிய மாமுகில் படலங்கள் கிடந்தவை முழங்கிட களிரென்று பெரிய மாக மாசுனம் வரையுணப் பெயர்தரு பிரிதியம் பெருமானை விரிகொள் வண்டரை பைம்பொழில் மங்கையர் களியென சொலிமாலை அரிய இன்னிசை பாடுநல் அடியார்களுக்கு அருவினை அடையாவாவே என்று திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணை. ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய். ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய். அறியாத பிள்ளைகளோம் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழைத்தனம் சீறி அருளாத இறைவா நீதாராய் பறையேலோரம்பாவாய். இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோரம்பாவாய். செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவர் எம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா ஹரி கோவிந்தா.